கற்கத்தம்மா கோவில் புரட்டாசி மாதம் முதல் நாள் சனிக்கிழமை கற்கத்தம்மா கோவிலில் தழு போடுறோம். காய்கறிகள்லாம் எங்களை நைட்டே வந்து கோவிலுக்கு வந்தாச்சு. அவங்கவுங்க ஒருத்தர் ஒருத்தர் ஸ்பான்சர் பண்ணுறாங்க. குமார் அண்ணன் தலைமையில் வடை பாயசத்தோடு இன்றைக்கி மதியானம் நாங்கள் ஒரு மணிக்கு அன்னதானம் இரநூறு பேருக்கு நாங்கள் அன்னதானம் போட் போட போகிறோம். அதுக்கப்புறம் கற்கத்தம்மா கோயிலில் இருக்கிற லேடிஸ் எல்லாமே சேர்ந்து நாங்கள் சமைக்கிறோம். நைட்டே வந்து நாங்கள் பூண்டு வெங்காயம்லாம் உரித்து வச்சிட்டோம். காலையில் வந்து பீன்ஸு கேரட்டு கோஸ் பொரியலுக்கெலாம் அவங்கவுங்க ஒரு ஒரு வேலையை எல்லாருமே எடுத்து நாங்கள் செஞ்சுருக்கோம். முதல் நாள் தழு.
ராஜி கூட எடுத்துன்னு வந்தா அது மேல வச்சு பேப்பரை போட்டு மூடியில வச்சுக்கலாம்ல.
இல்ல, முதல்ல ஆறட்டும்பா. சூடா போட்டா ஒரு மாதிரி ஆயிடும்.
இல்ல, கூட
இன்னும் சின்னது பண்ணலாம், இன்னும் சின்னது பண்ணலாமா?
அது நல்லா மைய மைய
கிரைண்டர்ல தான் அரைச்சிக்கிறாங்க, கிரைண்டர்ல தான் அரைச்சிக்கிறாங்க.
நொய் நொய்யா அரைச்சிட்டு இன்னும் கொஞ்சம் நைஸா அரைச்சிட்டா நல்லா மாவு ஆண்டு வரும். ஆ, அப்பதான் ஆண்டு வரும்.
மொத்தமே உதயம் பாக்கெட் தான். உதயம் தானேக்கா எல்லாமே. சாதா கூட நல்லா தாங்க வருது அரிசி.
நல்லா ஊ- அரைக்க அரைக்க தான்ப்பா நல்லா வரும்.
அதான் சொல்றேன், இல்லை உளுந்துங்க நல்லா தான்.
அப்புறம் அதோட அவ்வளோதான்.
உளுந்து வடைனா.
ஆமா.
மசாலோட சாப்பிடலாம்.